அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் இரக்கமும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது மது எப்படி ஹராம். இறைவன் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களிலே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். மது ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, அது போதை தரக்கூடியதாக இருக்கிறது. போதை தரக்கூடிய எந்த ஒரு பொருளும் மனிதனுக்கு உகந்ததல்ல, அதை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. மதுவை ஒரு மனிதன் அருந்தி விட்டான் என்று சொன்னால் அவன் எந்த நிலையிலே இருப்பான் என்பதை அவனாலே அறிய முடியாது. அதன் மூலமாக பலவிதமான சேஷ்டைகள், பலவிதமான தீய வேலைகள் செய்கிற நிலைக்கு அவன் தள்ளப்பட்டு விடுகிறான். ஆகையினால மது அருந்துவது பலவிதமான தீமைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் பொதுவாக எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ மது எப்படி ஹராம் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு முறை நீதிபதியாக இருக்கக்கூடிய இயாஸ் பின் முஆவியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நீதிபதியாக இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் பசரா என்று சொல்லப்படுகிற ஒரு நகரத்தினுடைய நீதிபதியாக இருக்கிறாங்க. அப்போது அவரிடத்துல வந்து ஊர் மக்களில் உள்ள ஒருவர் கேள்வி கேட்கிறாரு, மது குறித்து உங்களிடத்துல நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறாரு. மது அருந்துவது கூடுமா, மது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். இப்போது நீதிபதியாக இருக்கக்கூடிய அவர் பதில் சொல்வார், இறைவன் திருக்குர்ஆனிலே தெளிவுபட குறிப்பிட்டு காட்டுகிறான், மது அருந்துவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல இடங்களிலே பல கட்டங்களிலே போதை தரக்கூடிய எந்த ஒரு பொருளையும் பயன்படுத்துவது கூடாது, அது மனிதனை சீரழித்து விடும், அதன் மூலமாக மனிதன் பல நிலைகளுக்கு தள்ளப்படுகிறான், அது அவனுடைய வாழ்க்கையை அழித்து விடக்கூடியதாக இருக்கிறது என்று நபி அவர்கள் பல இடங்களில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை கேள்வி கேட்டவரிடத்துல சொல்லுவாங்க. அப்போ இயாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மது ஹராம், அதில் என்ன சந்தேகம் இருக்கிறது என்று சொன்ன உடனே கேள்வி கேட்ட அந்த நபர் சொல்றாரு, மது எதனால் தயாரப்படுகிறது? ஒரு பழத்தை பிழிஞ்சு கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து அதை அடுப்பில் வச்சு சில பழ வகைகளினுடைய சாறுகளை சேர்த்து தானே வேக வச்சு அதன் மூலமாகத்தானே அந்த மதுவை தயாரிக்கிறாங்க. அப்போ பழத்திலிருந்து பழச்சாற்றிலிருந்து வரக்கூடிய அந்த விஷயம் பழத்தை சாப்பிடுவதை போன்று தானே.
அவர் கேள்வி கேட்குற விஷயத்தை பாருங்க. ஒரு ஆப்பிள் பழமாக இருக்கட்டும், திராட்சை பழமாக இருக்கட்டும், ஆரஞ்சு பழமாக இருக்கட்டும், அதை அப்படியே சாப்பிட்றதுக்கு பதிலாக அதை சாறு பிழிந்து அதை அடுப்பில் வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சு சாப்பிட்றதானே செய்கிறோம். அது எப்படி ஹராம் ஆகும், அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்போது இயா இமாம் இயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவருக்கு இந்த மாதிரி பதில் சொன்னால் விளங்காது, இவருடைய போக்கில் நம்ம பதில் சொன்னா தான் விளங்குன்னு சொல்லிட்டு இயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கையளவு தண்ணீரை எடுத்து அந்த தண்ணீரால் உங்களை இப்படி அடித்தா வலிக்குமான்னு கேட்குறாங்க. வலிக்காது. அப்போது அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க இமாம் இயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், உங்கள் மீது ஒரு பிடி மண்ணை எடுத்து சும்மா இப்படி போட்டால் அந்த மண் உங்கள் மீது பட்டு அதன் மூலமாக ஏதாவது காயம் ஏற்படுமா, அதன் மூலமாக ஏதாவது வலி ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வி கேட்கும் பொழுது அப்போது அந்த கேள்வி கேட்ட நபர் சொல்லுவார், எனக்கு வலிக்காது. இப்போ மறுபடியும் இமாம் இயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு வக்கல், மாடு உண்ணக்கூடிய அந்த வைக்கோல் இருக்குல்ல, வைக்கோலில் கொஞ்சத்தை எடுத்து உன் மேலே இப்படி நான் தூவுறேன், அப்போ அந்த வைக்கோல் உன் மீது பட்டா வலி ஏற்படுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பையும் வலிக்காது என்று சொன்ன பொழுது, நான் என்ன கேள்வி கேட்டேன், நீங்கள் என்ன என்ன எப்படி கேள்வி கேட்குறீங்க? அப்போது இமாம் இயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லுவார்கள், கொஞ்சம் மண், அந்த மண்ணில் கொஞ்சம் சிறிதளவு தண்ணியை கலக்கிறோம், வைக்கோலை எடுத்து தண்ணீர் விட்டு கலந்து முறையாக குழச்சி கெட்டி ஆக்கி அதை வெயிலில் வச்சு ஒரு உருண்டையாக வச்சுட்டோம். இப்போ மண் இருக்குது, மண்ணையும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணுறோம், வைக்கோல் இருக்குது, அந்த வைக்கோலையும் உள்ளே வச்சு மிக்ஸ் பண்ணி நல்லா குழச்சி அதை நல்லா வெயிலில் வச்சு காய வச்சாச்சு. இப்போ காய வச்ச பின்னாடி அந்த மண் கட்டியாக அது மாறிடும். அந்த கட்டியை குண்டி ஒன்றை எரிஞ்சால் உனக்கு வலிக்குமா, ஏதாவது காயம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், அடிக்கிற அடி என் தலையிலையோ எங்கேயாவது படாத இடத்துல பட்டுச்சுன்னா என் உயிரே போயிடுமேங்க அப்படின்னு சொன்ன பொழுது இமாம் இயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்வார்கள், நீ உண்ணக்கூடிய பழம் அதை பழமாக உண்டு விட்டால் தவறல்ல, மாறாக அந்த பழத்தை சாறாக உண்டாலும் ஹலாலானதாக இருக்கும். ஆனால் அதை சாறாக பிழிந்து அதை நெருப்பிலே கொதிக்க வைத்து போதை தரக்கூடிய ஒரு பொருளாக உருவாக்கி அதை நீ குடிக்கிற பொழுது அது உன்னை எப்படி அது அழு போதைக்கு தள்ளப்பட்டு விடுமோ, எப்படி போதையிலே உன்னை ஆழ்த்தி உன்னை மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாக்கி விடுமோ, அதுபோலத்தான் அல்லாஹு சுபஹானஹு தஆலா இந்த மதுவை ஹராமாக்கி இருக்கிறான். ஆகையினால சாதாரணமாக உண்ணக்கூடிய பழத்திற்கும் அந்த பழச்சாற்றை காய்ச்சி உண்கிற பொழுது அதனுடைய தன்மை மாறுகிறது. ஆகையினால் தான் அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்கிற விஷயத்தை இமாம் இயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் கூறுவார்கள். அருமையானவர்களே, அவர் கேட்ட கேள்வியை ஒரு இது அழகான ஒரு விளக்கத்தை இமாம் இயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால பயனுள்ள கேள்வி, பயனுள்ள விளக்கம். அல்லாஹ் நம்மை புரிந்து வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழுகிற மக்களாக அமைத்து தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.